தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். கருணையின் அன்னையே, பரலோகத்தின் ராணியே, பாவிகளின் அடைக்கலமே, துன்பப்படுவோரின் ஆறுதலே, நான் இன்று உம்மை நாடி வருகிறேன். உமது மாசற்ற இதயத்தின் அடியில் உமது அன்பான ஆசீர்வாதத்தை வேண்டுகிறேன். என் வாழ்வின் ஒவ்வொரு கணத்திலும் உமது பாதுகாப்பு என்னுடன் இருக்கட்டும். என் ஒவ்வொரு சுவாசத்திலும் உமது நாமம் ஒலிக்கட்டும். என் ஒவ்வொரு அடியிலும் உமது வழிகாட்டுதல் இருக்கட்டும். மாசற்ற இதயத்தின் அன்னையே, உமது தூய்மையான இதயம் அன்பின் கடலாக இருக்கிறது. அந்த கடலில் என்னை மூழ்கடித்து என் பாவங்களை கழுவி என் இதயத்தை சுத்திகரித்து உமது மகனுக்கு பிரியமானவனாக என்னை மாற்றவும். என் இதயத்தில் உள்ள கெட்ட எண்ணங்களை அகட்டி நல்ல எண்ணங்களை நிரப்பவும். என் மனதில் உள்ள வெறுப்பை நீக்கி அன்பை பெருக்கவும். என் ஆத்துமாவில் உள்ள இருளை விரட்டி ஒளியை ஏற்றவும். நீங்கள் சிலுவையின் அடியில் நின்று உமது மகனின் வேதனையை பார்த்தீர்கள். உமது இதயம் 7 வாள்களால் குத்தப்பட்டது. அந்த வேதனையை அனுபவித்த நீங்கள் என் வேதனைகளையும் புரிந்து கொள்கிறீர்கள். என் வாழ்வின் துன்பங்களை, நோய்களை, சோதனைகளை, கஷ்டங்களை, வேதனைகளை உமது மடியில் வைக்கிறேன். என் கண்ணீரை துடைத்து என் இதயத்திற்கு ஆறுதல் அளித்து என் வாழ்வில் மகிழ்ச்சியை கொண்டு வரவும். பரிந்துரையின் அன்னையே, நீங்கள் கானாவூரில் அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதை செய்யுங்கள் என்று சொன்னீர்கள். இன்றும் எங்களுக்காக இயேசுவிடம் பேசி எங்கள் தேவைகளை நிறைவேற்ற உமது மகனை வேண்டிக்கொள்ளும். என் ஜெபங்களை இயேசுவின் திருப்பாதங்களில் கொண்டு செல்லும். என் விண்ணப்பங்களை உமது மகனின் திருக்கரங்களில் ஒப்படையும். என் தேவைகள் விரைவாக நிறைவேறும்படி எனக்காக வேண்டிக்கொள்ளும். ஆரோக்கியத்தின் அன்னையே, என் உடல் நலத்திற்காகவும் என் குடும்பத்தினரின் ஆரோக்கியத்திற்காகவும் உம்மை நாடுகிறேன். என் நோய்களை குணமாக்கி என் வலிகளை நீக்கி என் உடலுக்கு பலத்தை அளிக்க இயேசுவிடம் வேண்டிக்கொள்ளும். நோயால் துன்புறுபவர்களுக்காக, மருத்துவமனைகளில் கிடப்பவர்களுக்காக, மரண படுக்கையில் இருப்பவர்களுக்காக, குணமாக நம்பிக்கை இழந்தவர்களுக்காக பரிந்துரை செய்யும். என் நிதி தேவைகளை உம்முடைய திருப்பாதங்களில் வைக்கிறேன். என் வறுமையை நீக்கி என் குடும்பத்திற்கு செல்வத்தை அளியும். கடன்களில் சிக்கியவர்களுக்கு விடுதலை அளியும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை தாரும். வியாபாரத்தில் நஷ்டமடைபவர்களுக்கு லாபம் அளியும். வாழ்க்கையில் போராடுபவர்களுக்கு வெற்றி தாரும். வெற்றியின் அன்னையே, என் வாழ்வின் போராட்டங்களில் எனக்கு வெற்றியை அளிக்கவும்.
என் எதிரிகளை வெற்றி கொள்ள எனக்கு வல்லமை தாரும். என் சோதனைகளை கடக்க எனக்கு துணிவை அளியும். வழக்குகளில் சிக்கியவர்களுக்கு நீதி கிடைக்கச் செய்யும். பகையால் துன்புறுபவர்களுக்கு நிம்மதி அளியும். அநீதியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரட்சிப்பு தாரும். ஞானத்தின் அன்னையே, என் வாழ்க்கையின் முடிவுகளில் சரியான ஞானத்தை எனக்கு அளிக்கவும். என் தேர்வுகளில் நல்ல வழிகாட்டுதலை எனக்கு தாரும். என் திட்டங்களில் கடவுளின் சித்தத்தை புரிந்து கொள்ள எனக்கு உதவி செய்யும். குழப்பத்தில் இருப்பவர்களுக்கு தெளிவு அளியும். சந்தேகத்தில் சிக்கியவர்களுக்கு உறுதியை தாரும். வழி தெரியாமல் அலைபவர்களுக்கு திசை காட்டும். இன்று என்னை ஆசீர்வதிக்கவும். என் நெற்றியில் உமது கரத்தை வைக்கவும். என் இதயத்தில் உமது அன்பை ஊற்றவும். என்றென்றும் உமது குழந்தையாக வாழ எனக்கு அருள் புரியும். உமது வழியில் நடந்து உமது மகனிடம் செல்ல எனக்கு வழிகாட்டவும். பரிசுத்த மரியாயே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அன்பின் சுடரான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பரலோக மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நீதியுள்ள தேவதையான மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சர்வ வல்லமையுள்ள மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உன்னதமான மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். என்னை பாதுகாக்கும் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மன்னிக்கும் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இரக்கமுள்ள மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சமாதானத்தின் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மீட்பளிக்கும் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வானத்துக்கும் பூமிக்கும் அன்னையான மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வெற்றியை கொடுக்கின்ற மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அற்புதங்களின் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நம்பிக்கையின் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அன்னை மரியாயே, உமது குழந்தைகளாகிய எங்களை ஆசீர்வதியும். பரிசுத்த மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்பின் சுடரான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரலோக மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீதியுள்ள தேவதையான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வ வல்லமையுள்ள மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உன்னதமான மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்னை பாதுகாக்கும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மன்னிக்கும் மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இரக்கமுள்ள மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சமாதானத்தின் மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மீட்பளிக்கும் மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வானத்துக்கும் பூமிக்கும் அன்னையான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வெற்றியை கொடுக்கின்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நல்ல ஆலோசனையின் மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நல்ல ஆலோசனையின் மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அற்புதங்களின் மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வல்லமையுள்ள மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வலக்கரத்தால் என்னைத் தாங்கும் மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கழுகு போல என்னைச் சுமக்கும் மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கண்மணி போல் என்னை காக்கும் மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தியாகத்தின் கன்மலையான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்னை காக்கும் கன்மலையான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நாமே அமல உட்பவம் என்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நான் ஆண்டவரின் அடிமை என்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எதிரிகளிடமிருந்து என்னை காக்கும் மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கருணையும் அருளும் நிறைந்தவளான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நம்பிக்கையின் வாயிலாக இருக்கும் மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் கேடயமாக இருக்கின்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் மகிழ்ச்சியாக இருக்கின்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகிமையின் மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உயிருள்ள தாயான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உயிருள்ள தாயான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எனக்கு மணிமுடியாக இருக்கின்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எனக்கு ஆதரவாய் இருக்கின்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்னை தூய்மைக்கு அழைக்கின்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எனக்கு நம்பிக்கையாய் இருக்கின்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நெருக்கடியில் எனக்கு உதவுகின்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துன்ப வேளையில் எனக்கு துணை புரிகின்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீதியை எனக்கு அளிக்கின்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எனக்கு ஆற்றல் கொடுக்கின்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எனக்கு சக்தியாய் வருகின்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் கோட்டையாய் காவல் இருக்கின்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பேரொளியை ஆடையாய் அணிந்தவளான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அளவிலாத ஞானமிக்க மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வல்லமையிலும் நேர்மையிலும் சிறந்தவளான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
என் உயிரை அழிவினின்று காக்கின்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உன்னதரின் வாக்குரைப்பவளான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சாவின் பிடியிலிருந்து என்னை காக்கின்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குற்றங்களில் இருந்து என்னை மீட்டவளான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அருளன்பு காட்டுபவளான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் நோயை குணப்படுத்தும் மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இரட்சிப்பின் ஒளியான விண்மீனே மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அழுபவர் கண்ணீர் துடைத்திடும் மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஏழையர் மனங்களை ஏறெடுத்து பார்ப்பவளே மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். முப்பொழுதும் பரிந்து பேசிடும் மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அழகோவியமே மாந்தரின் உயிரோவியமே மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உறவாய் தொடர்ந்திடும் முழுமதியானவளே மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அலையோசை போன்ற அன்பானவளே மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விடியலின் உதய தாரகை போன்றவளே மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விடிந்திடா வாழ்வுக்கு விடிவெள்ளியான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பூவாக மணம் வீசும் பூமகளே மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.